அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அம்மாவை வச்சுக்கிட்டு இருக்காங்க மாத்தி மாத்தி. அண்ணன் வீட்டில் 6 மாசம் இருக்கணும், தம்பி வீட்டில் 6 மாசம் இருக்கணும். இதுதான் டீல். அண்ணன் டெல்லியில இருக்காரு, தம்பி சென்னையில இருக்காரு. 6 மாசம் முடிஞ்சு அந்த நாள் தம்பி மனைவி ஒரு வாரமாவே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கா. உங்க அண்ணனுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டீங்களா? எப்ப கூட்டிட்டு போறாரா உங்க அம்மாவை? இவன் தம்பி வருவான் வருவான் கூட்டிட்டு போவான். பேசிக்கிட்டே இருக்கும்போது அண்ணன் SMS அனுப்பிச்சிடுறாரு, என்ன டெப்டேஷனுக்கு பிரான்ஸுக்கு அனுப்ப போறாங்க, அதனால நீ கூடுதலா ஒரு 6 மாசம் வச்சுக்கோ, அதுக்கு பிறகு நான் மொத்தமா ஒரு வருஷம் வச்சுக்கிறேன். உடனே தம்பி மனைவி பத்திரகாளி ஆயிட்டான். இந்த தடவை நான் ஏமாற மாட்டேன், சும்மா சும்மா நான் தான் ஏமாறணுமா? அவங்க கூட்டிட்டு போய்தான் ஆகணும். இந்த அம்மா கெஞ்சுது, ஏய் ஒருத்தனா வச்சுக்கங்கடா, டெல்லிக்கும் சென்னைக்கும் என்னை மாத்தி மாத்தி போடாதீங்கடா, முடியலடா என்னால. இந்த அம்மா கெஞ்சுது. உடனே தம்பி அண்ணாக்கு ஃபோன் பண்ணி, இந்த தடவை முடியாது.